ஹே கைஸ், வணக்கம். Welcome back to வரலாறு பக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உலக வரலாற்றின் பக்கங்களில் நவம்பர் 22ங்கிற இந்த நாள் எவ்வளவு முக்கியமான, எவ்வளவு த்ரில்லிங்கான விஷயங்களை தனக்குள்ள வச்சிருக்குன்னு தான். இன்னைக்கு நடந்த சில டாப் ட்விஸ்டான நிகழ்வுகளை பார்க்கலாம் வாங்க. 1. அமெரிக்காவையே உலுக்கிய அதிபர் படுகொலை, 1963. முதல்ல ஒரு பயங்கரமான ஆனால் மிக முக்கியமான நிகழ்வுக்கு போலாம். 1963 நவம்பர் 22 அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடி டெக்சாஸின் டல்லாஸ் நகர்ல கார்ல ஊர்வலம் போயிட்டு இருக்கும்போது துப்பாக்கியால சுட்டு கொல்லப்பட்டார். ஒரு நிமிஷத்துல அமெரிக்காவே ஸ்தம்பிச்சு போச்சு. இவரை யார் கொன்னாங்க, ஏன் கொன்னாங்கன்னு இன்னைக்கும் ஒரு பெரிய மர்மமா, ஒரு சதி திட்டமா பேசப்படுது. அதை விட இன்னொரு பரபரப்பான விஷயம் என்னன்னா, அதே நாள்ல தான் கென்னடியோட துணைத் தலைவர் லிண்டன் பி ஜான்சன் ஒரு விமானத்துல வச்சே அமெரிக்காவின் 36வது அதிபராக பதவி ஏத்துக்கிட்டார். ஒரு நாள்ல நடந்த இந்த அதிர்ச்சிகரமான ஆட்சி மாற்றம் வரலாறுல மறக்க முடியாத ஒண்ணு. 2. 3300 வருட மர்மம் உடைந்தது, 1922. அடுத்து நம்ம டைம் மிஷினை கொஞ்சம் பழங்காலத்துக்கு கொண்டு போகலாம். 1922 எகிப்திய பாரோ துட்டன்காமுனோட சமாதி கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சமாதி கிட்டத்தட்ட 3300 வருஷமா யாராலும் தொடப்படாம அப்படியே புத்தம் புதுசா இருந்த ஒரு புதையல். உள்ளே இருந்த தங்க நகைகள், சிற்பங்கள், கருவிகள்னு எல்லாமே அன்றைய எகிப்திய நாகரிகத்தை அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்தது. இந்த கண்டுபிடிப்பு உலக வரலாறு ஆய்வாளர்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. செம மிரட்டல் சம்பவம்ல. 3. இரு இரும்பு பெண்களின் அதிகாரம், 1990 மற்றும் 2005. இன்னைக்கு அரசியல்ல ரெண்டு பவர்ஃபுல்லான பெண் தலைவர்களின் பெயர் பதிவாயிருக்கு. 1990 இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்பட்ட பிரிட்டிஷ் பிரதமர் மார்கரெட் தாட்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்ச நாள் இன்னைக்கு தான். அவங்களுடைய 11 வருஷ ஆதிக்கம் முடிவுக்கு வந்தது. 2005 ஜெர்மனியோட வரலாற்றில் முதல் பெண் சான்சலராக ஏங்கலா மேர்க்கல் பொறுப்பேற்றாங்க. இவங்க ரொம்ப வருஷம் ஜெர்மனியை வழிநடத்தி ஐரோப்பாவிலேயே ஒரு முக்கியமான தலைவராக உயர்ந்தாங்க. 4. விடுதலை மற்றும் சர்வதேச ஒப்பந்தங்கள், 1943. மத்திய கிழக்கு நாடான லெபனான் பிரான்சிடமிருந்து முழுமையான விடுதலை பெற்று சுதந்திர நாடாக ஆனதும் இதே நாள்தான். அவங்களுக்கு இன்னைக்கு சுதந்திர நாள். 1943 இரண்டாம் உலகப் போர் சமயத்துல அமெரிக்க தலைவர் பிராங்க்லின் ரூசவெல்ட், பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் மற்றும் சீன தலைவர் சியாங் கைசெக் ஆகியோர் கெய்ரோவில் சந்தித்து ஜப்பானை போரில் தோற்கடிப்பதற்கான வழிமுறைகள் பற்றி பேசினாங்க. இது கெய்ரோ மாநாடுன்னு அழைக்கப்படுது. 5. பாப் கலாச்சாரத்தில் ஒரு மைல்கல், 1995. சரி, இப்போ சினிமா ஃபேன்ஸுக்கு ஒரு சூப்பரான தகவல். 1995 உலக சினிமால ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தின படம் எதுன்னு தெரியுமா? அதுதான் டாய் ஸ்டோரி. இதுதான் முழுசா கம்ப்யூட்டர் அனிமேஷன்ல உருவாக்கப்பட்ட முதல் திரைப்படமாகும். நம்ம வூடி, பஸ் லைட் எல்லாம் இன்னைக்கு தான் முதல் முதலா ஸ்கிரீன்ல வந்தாங்க. இப்படி நவம்பர் 22ங்கிற இந்த ஒரு நாள்ல அதிபர் படுகொலை முதல் அனிமேஷன் புரட்சி வரைக்கும் எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு பாத்தீங்களா? இதுல எந்த சம்பவம் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye guys.